பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட் என பன்முக வரிவில் நுழைத்துள்ளது. எளிமையான நடைமுறை என கூறுகின்ற ஜிஎஸ்டி கணக்காளர்கள் மிக அறிவுறுத்தலின்படி இன்றைய தினம் நமது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த நம்மளுடைய மத்திய மாநில அரசுகளுடைய நம்முடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை சுமை போல சுமை மேலும் மேலும் மத்திய மாநில அரசுகள் வருத்துவதன் விளைவாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் அடிப்படை. ஜிஎஸ்டி வரி ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரே நாடு ஒரே
ஜனங்களை வரியால் வாதிக்காதே, ஜனங்களை வரியால் வளைக்காதே, ஜனங்களை பாழ வைக்காதே. அரசுகள் செய்வது அநியாயம், விதிநியாயம். வணிகர் நெஞ்சில் பெருங்காயம், வாட்டும் சிறியது வெங்காயம். அரசுகள் செய்வது அநியாயம். வணிகர் படை இனி தூங்காது, இது திரண்டால் அரசுகள் தாங்காது. ஜிஎஸ்டி வரி உயர்வு தான் நீங்காமல் நீங்காமல் ஜிஎஸ்டி உயர்வு நீங்காமல் வணிகர் படை பின்வாங்காது. அரசுக்கு இல்லை மனசாட்சி, அரசுக்கு இல்லை மனசாட்சி, வேண்டும் நீதியின் அரசாட்சி. வணிகர் கரங்கள் ஒன்றாச்சு, நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்.
A B C D E F G
A B C D E F G
இருபத்தி ஆறு எழுத்தாச்சு,
இருபத்தி ஆறு எழுத்தாச்சு.
அதிகப்படியாய் ஜிஎஸ்டி,
அதிகப்படியான ஜிஎஸ்டி.
நியாயம்தானா அரசாட்சி?
நியாயம்தானா அரசாட்சி?
போடாதே போடாதே, ஜிஎஸ்டியை நீக்கிடு. மத்திய அரசே மாநில அரசே, மத்திய அரசே மாநில அரசே, நீக்கிடு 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 ஜிஎஸ்டி நீக்கிடு. வரம்பை மீறுவது அதிகாரம். மாநகராட்சி
மாநகராட்சி மனசாட்சி, குப்பைக்கு போன கதையாச்சு, வாக்குறுதிகள் என்னாச்சு, வரிகளால் மனசு புண்ணாச்சு, தெருவுக்கு நாங்கள் வந்தாச்சு, வணிகர்கள் படையாய் திரண்டாச்சு.
புதிகளாய் வரிகளை போடாது. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வணிகம் காத்திட ஆர்ப்பாட்டம். நியாயம் கேட்கும் ஆர்ப்பாட்டம். இது நீதிக்கான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். வணிகம் காத்திட ஆர்ப்பாட்டம். போடாதே போடாதே வரிகளை போடாதே. மத்திய மாநில அரசுகளே, புதிய வரிகளை போடாதே. வரியை குறைக்க ஆர்ப்பாட்டம். இனி வலுக்கும் எங்கள் போராட்டம். உரிமை முழக்க ஆர்ப்பாட்டம். இது வணிகர் கண்ணீர் போராட்டம். வணிகர்களுக்கு நாலு வரி, ஆண்டுக்கு ஆண்டு புதிய வரி. வரி போடாதே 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 போடாதே.
மிக அறிவுறுத்தலின்படி இன்றைய தினம் நமது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த நம்மளுடைய மத்திய மாநில அரசுகளுடைய நம்முடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை சுமை போல சுமை மேலும் மேலும் மத்திய மாநில அரசுகள் வருத்துவதன் விளைவாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் அடிப்படை ஜிஎஸ்டி வரி ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரே நாடு ஒரே
அண்ணன் கருப்பையா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எங்களுடைய புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்தினுடைய செயலாளர், பொருளாளர், முதல்நிலை துணைத் தலைவர் அண்ணன் அன்பிற்குரிய அரமணச்செம்மல் சீனு சின்னப்பா அவர்களுடைய புதல்வர் வணிக காவலர் தம்பி அருண் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மருத்துவ வணிக சங்கத்தை இணைப்பு சங்கங்கள் அழைக்கிறோம். ஆலங்குடி வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் மனமோகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கீரனூர் வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் வீராசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கரம்பக்குடி வர்த்தக சங்கத்தினுடைய வணிக சங்கத்தினுடைய தலைவர் சதவீத வரி விதிப்பை எதிர்த்து வணிகர் சங்கங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய வணிகர் சங்கங்கள், கிளை சங்கங்கள், இணை சங்கங்கள் இணைந்து நடத்தும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை வந்திருக்கிற அத்துணை வருகை பெருமைக்கடையும் இங்கே வணிக புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்தின் சார்பாகவும் கிளை சங்கங்களின் சார்பாகவும் இணை சங்கங்களின் சார்பாகவும் வருக வருக என்று முதற்கண் வரவேற்று மகிழ்கிறோம். அந்நியர்கள் நம்மை சுரண்டினார்கள், ஆவேசப்பட்டோம். இப்போது சொந்தக்காரர்களே சுரண்டுகிறார்கள், சும்மா இருக்கிறோம். சுரண்டலிலும் இது சுதேசி சுரண்டல் அல்லவா என்று கவிஞர்.
வாங்க, கொஞ்சம் சீக்கிரம் எடுங்க, மழை வேகமா பெய்யுது.
மேல ஏற போறாரு தலைவர், மேல ஏற போறாரு தலைவர், மேல ஏறுங்க.
பிரதர்.